இந்த ஒரு விஷயத்த மட்டும் என்னால் ஃபாலோ பண்ணவே முடியலைங்க. காலையில் 6 ஓ கிளாக் எழுந்துட்டா என்னோட வேலை எல்லாமே எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக போகும். மண்டே வேற, ஸோ இந்த வீக்கோட ஸ்டார்டிங் டே. ஸோ ரொம்ப அமைதியாக போகும் அப்படின்னு நினச்சா எழுந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா டைம் வந்து 8 ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. எப்பயும் போல் வந்து அறக்க பறக்க பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நடுவில் பார்த்தீங்கன்னா கதிர்குட்டி வந்து அவனால் என்ன அளவுக்கு முடியுமோ அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும், அவருக்கு வேற ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். எப்போதான் இந்த 6 மணிக்கு எழுந்திரிப்பணும் அப்படின்னு எனக்கு இருக்குங்க. சீக்கிரமாக அடாப்ட் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சௌச்சௌ போட்டு சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு சாம்பார் மசாலா தாங்க ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். குக்டோட தமிழ்நாடு லஞ்ச் சாம்பார் மசாலா. இதில் வந்து மெட்ராஸ் டிஃபன் சாம்பார் மசாலாவும் வச்சுருக்காங்க. 70 ருபீஸுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 பேக் இருக்கும். யூஸ்வலாக எப்படி சாம்பார் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி தாளிப்பு போட்டு வெங்காயம், தக்காளி, என்ன காயோ அதை போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி போட்டு நல்லா காயெல்லாம் குக் ஆனதுக்கப்புறம் இந்த சாம்பார் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வாசனை கம கமன்னு வந்துச்சுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா புளி, உப்பு, மசாலா எல்லாம் ஒரே பேக்கெட்லேயே இருக்குது. அதனால புளிலாம் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் வேக வச்சிருந்த பருப்பு ஆட் பண்ணிட்டு ஃபைனல் டச்சாக மல்லியில் போட்டு இறக்கிட்டிங்கன்னா போதும். சூப்பரான சாம்பார் குயிக்காக ரெடி பண்ணிட்டேங்க. இவங்க கிட்டே 99 ருபீஸில் ஒரு கிட் இருக்குங்க. அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் துவரம் பருப்பு சேர்ந்தே வந்துருங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் சாம்பார் வச்சிடலாம். எனக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்க. இன்னைக்கு டைம்குள்ளே நான் வந்து லஞ்ச் பேக் பண்ணி முடிச்சிட்டேன். Thank you.